அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை இருநூத்தி இருபத்தி ஆறாவது திருக்குறள். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. ஏழைகளின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் தன் பொருளை சேமித்து வைக்கும் இடமாகும். கடும் பசியை நீக்குவாயானால் அது நீ எங்கு சென்றாலும் மறுபிறவிக்கும் வரும். தர்மம் மிக முக்கியமானது. அழிபசி என்பது நல்லவற்றை அழிக்கும் பசி, நற்பண்புகளை கெடுக்கும் பசி. பசி வந்தால் பத்தும் பறக்கும் என்பர். பொருள் பெற்றவன் வைக்கும் சேமிப்பு இடம் அது. அது பின் தனக்கே வந்து உதவும். எந்த உயிர் வாடுவதையும் பார்த்து கொண்டிருக்க கூடாது. கருணை வேண்டும். ஏதாவது ஒரு வழியில் உதவ வேண்டும். முடியாவிட்டால் முடிந்ததை பகிர்ந்து கொடு. உணவிடுதல் மிக மிக முக்கியமாகும். பகுத்துண்ண பொருள் அழியாது என்கிறார். இக்குறளால் அறன் நோக்கி அற்றார், அதாவது வறியவரது மிக்க பசியை தீர்க்க பின் தனக்கே வந்து உதவும் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.